இந்த ராஜேஸ்வரியோட முழு சுயரூபமும் இப்போது நம்ம மல்லிக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பயங்கர கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இத்தனை நாள் உங்கள் தம்பி இருந்துட்டு உங்களை அக்கா அக்கான்னு சொல்லிட்டு உயிரையே விட்டுருந்தாரு. நான் சொல்கிறத கூட கேட்காம அவர் அவ்வளோ ஆட்டம் போட்டுருந்தாரு. ஆனால் நீங்களே இப்படி ஆப்பு வைப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் இப்போவே டேரெக்டாக போய் நான் விஜய் சார்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிச்சா, இதுக்கப்புறம் உன்னை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அடிக்கிறதுக்காக கை ஓங்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இன்னொரு ஒரு விஷயத்தையும் செய்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியை பலார் பலார்னு வந்து கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ தப்பு தப்பாகவே போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு உங்களை சும்மாவே விட மாட்டேன், விஜய் சாரை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த மொத்த சொத்தையும் ஆட்டையை போடுறதுக்கு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து வேக வேகமாக நம்ம மல்லி வந்துட்டு விஜய் சார்கிட்ட இது எல்லாத்தையுமே சொல்கிறதுக்காக போக போகிறாங்க. அதாவது உங்கள் அக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க, இந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டை போடுறது தான் இது எல்லா வேலையுமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போய் tata, see you, thanks for வாட்சிங்.